வணக்கம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேற்கூரை அமைத்ததுக்கு அப்புறம் அந்த ஐயா தான் வந்து இந்த இடத்த நல்ல முறையில் பாதுகாத்துட்டு இருக்காங்க. அந்த ஐயா கையில் தான் நம்ம வந்து ஒப்படைச்சிட்டு போயிருக்கோம். தினமும் வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறது இந்த ஐயா தான். ஐயா, இதற்கு முன்பு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
இதற்கு முன்னாடி வந்து அடியார் பெருமக்கள் வர்றதில்லை. தமிழர் குல சார்பாக இது வந்து கோயிலை வந்து மிக சிறப்பாக பண்ணி கும்பாபிஷேகம் பண்ண பிறகு பொதுமக்கள் எல்லாருமே வந்து வழிபாடு செஞ்சிட்ருக்காங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் இருந்து சிறப்பாக வர்றாங்க. திருச்சி மதுரையிலேருந்து இல்லை மட்டும் இல்லை, சுற்று வட்டார பக்கத்தில் பொதுமக்கள் அனைவரும் வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம், எல்லாருமே வர்றாங்க.
நம்ம மதுரையிலேருந்து மீனாட்சி அம்மன் கோ- கோயில் சார்பாக வந்து இங்கே வந்து வழிபாடு செஞ்சுட்டு போயிருக்காங்க போன வாரத்தில்.
அடியார் பூராமே இங்கே வராங்க. ம் இந்த கோயில் இந்த கோயில் கட்டினதுலேருந்து எல்லாருமே வர்றாங்க.
இப்போ அடுத்து ஒவ்வொருத்தவங்களா வருவாங்கன்னு நம்பிக்கை நாங்கள் படுறோம். கண்டிப்பாக தமிழர் குலத்துக்கு மிகப்பெரிய நன்றி. சிவாய நமக.
கண்டிப்பாக நம்ம நம்ம விருப்பப்படுறதே அதுதான். அனைத்து அடியார் பெருமக்களும் இங்கே வந்து, ஏன்னா இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும், மூவர் கோயில் ரொம்ப ரொம்ப வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோயில். அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம நம்ம மீட்கப்பட்ட நம்மளால் மீட்கப்பட்ட இந்த சுவாமியை வணங்கிட்டு அவங்க போகிறாங்க. அதே மாதிரி நம்ம காணொலியை பார்த்து நிறைய அன்பர்கள் வந்து இங்கே வந்து வணங்கிட்டு போகிறாங்க. நிச்சயம் நல்லதே நடக்கட்டும். மேற்படி இந்த இடம் இன்னும் சிறப்பாக மாறிடுன்ற நம்பிக்கை தான். நிச்சயம் நல்லதே நடக்கும். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில் நம்ம சந்திப்போம். நன்றி. வாழ்க தமிழ்.